வணக்கம். சிஎம்எஸ் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் நண்பர்களுக்காகவே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட இந்த அறிவு பகிர்வுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு உங்க சிலபஸ்ல இருக்கிற ஒரு டாபிக்க கையில எடுத்திருக்கோம். C Y two five C one zero one பயன்பாட்டு வேதியியல்ல ஐந்தாவது யூனிட் பேட்டரிகள்.
ம் ரொம்ப முக்கியமான ஒரு யூனிட்.
ஆமா, எனக்கு இது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயம். நம்ம பாக்கெட்ல இருக்கிற ஒரு சின்ன டிவைஸ் எப்படி பல மணி நேரம் வேலை செய்யுதுங்கிற ரகசியத்தை இன்னைக்கு உடைக்க போறோம். இது உங்க தேர்வுக்கு தயாராக ரொம்பவே உதவியா இருக்கும்.
நிச்சயமாக. நம்ம நோக்கம் வெறும் ஃபார்முலாக்களை மனப்பாடம் பண்றதில்ல, ஒவ்வொரு பேட்டரிக்கு பின்னாலே இருக்கிற கெமிஸ்ட்ரியோட லாஜிக்கை புரிஞ்சுக்கிறது தான்.
அதாவது அந்த ஏன் அப்படிங்கிற கேள்வியை புரிஞ்சுக்கிறது.
கரெக்ட். ஆனோட்ல என்ன நடக்குது, கேத்தோட்ல என்ன நடக்குது, ஏன் ஒரு பேட்டரியை ரீசார்ஜ் பண்ண முடியுது, இன்னொன்றை ஏன் முடியாதுங்கிற அந்த ஒய் என்ற கேள்வியை புரிஞ்சுக்கிட்டா இந்த யூனிட் உங்க விரல் நுனில இருக்கும்.
சூப்பர். அப்போ பேட்டரிகளோட அடிப்படைகள்ல இருந்து ஆரம்பிச்சு அதோட வகைகள், அப்புறம் நம்ம கார்ல இருக்கிற லெட் ஆசிட் பேட்டரி, பழைய வீடியோ கேம்ல யூஸ் பண்ண நிக்கல் காட்மியம் பேட்டரி, நம்ம ஸ்மார்ட் போனை இயக்குற லித்தியம் பேட்டரின்னு ஒவ்வொன்னா பார்த்து கடைசியா விண்வெளி ஓடங்கள்ல பயன்படுத்துற எரிபொருள் மின்கலங்கள், அதாவது ஃபியூல் செல்ஸ் வரைக்கும் ஒரு ஆழமான பார்வை பார்க்க போறோம்.
ஆமா. சரி.
சரி, ஆரம்பிக்கலாமா? முதல்ல ஒரு பேட்டரியோட அடிப்படை கட்டமைப்பு என்ன? நீங்க சொல்ற ஆனோட், கேத்தோட், எலக்ட்ரோலைட், ஒரு சின்ன ட்ரைசெல்ல இருந்து நம்ம கார் பேட்டரி வரைக்கும் எல்லாத்துலயும் இதுதான் அடிப்படையா?
மிகச் சரியான கேள்வி. ஆமாம், எல்லா பேட்டரிகளுக்கும் இதுதான் அடித்தளம். நாலு முக்கியமான பாகங்கள் இருக்கு. ஒன்னு ஆனோட்.
ஆனோட்.
இங்க தான் ஆக்சிடேஷன் நடக்கும். சிம்பிளா சொன்னா இது எலக்ட்ரான்களை இழக்கும்.
ஓகே.
ரெண்டாவது கேத்தோடு. இங்க வந்து ரிடக்ஷன் நடக்கும். அதாவது இது எலக்ட்ரான்களை ஏத்துக்கும். இந்த எலக்ட்ரான் ஓட்டம் தான் நமக்கு கரண்டா கிடைக்குது.
ஓகே, ஆனோட், கேத்தோட். மூணாவது என்ன?
மூணாவது எலக்ட்ரோலைட். இது ஒரு திரவம் அல்லது பேஸ்ட் மாதிரி இருக்கும். இதோட வேலை என்னன்னா இது அயனிகளை மட்டும் ஒரு எலக்ட்ரோட்ல இருந்து இன்னொன்றுக்கு கடத்த உதவும்.
எலக்ட்ரான்களை இல்ல, அயனிகளை மட்டும்.
எக்ஸாக்ட்லி. நாலாவதா பிரிப்பான் அல்லது செப்பரேட்டர். இந்த செப்பரேட்டர் ஒரு நடுவர் மாதிரி ஆனோடையும் கேத்தோடையும் நேருக்கு நேரா தொட்டுக்க விடாம பிரிச்சு வைக்கும்.
ஏன்? ரெண்டும் தொட்டுக்கிட்டா என்ன ஆகும்?
ஷார்ட் சர்க்கியூட் ஆகி பேட்டரி வீணாயிடும். அதனால இது ரொம்ப முக்கியமான ஒரு பாகம்.
சரி சரி. அப்போ பேட்டரிகளை எப்படி வகைப்படுத்துறாங்க?
நல்ல கேள்வி. உங்க தேர்வு நோக்குல பார்த்தா செயல்பாட்டை வச்சு பிரிக்கிறதா முக்கியம். ஆனா அதுக்கு முன்னாடி டெக்னாலஜி வளர்ச்சியை வச்சு ஒரு வகைப்பாடு இருக்கு. அது ஒரு பெரிய சித்திரத்தை கொடுக்கும்.
ஓஹோ.
முதல் காலகட்டம் வழக்கமான, அதாவது கன்வென்ஷனல் பேட்டரிகள். இதுல நம்ம கார்ல இருக்கிற லெட் ஆசிட் பேட்டரியும் முதல் தலைமுறை லித்தியம் அயான் பேட்டரிகளும் வரும்.
சரி.
ரெண்டாவது சமகால அல்லது கண்டெம்பரரி பேட்டரிகள். இதுல தான் நம்ம போன்ல இருக்கிற அட்வான்ஸ்ட் லித்தியம் அயான் பேட்டரிகள், வேகமா சார்ஜ் ஆகிற டெக்னாலஜி எல்லாம் அடங்கும்.
அப்போ மூணாவது எதிர்காலத்தை பத்தி, வளர்ந்து வரும் டெக்னாலஜியா?
Correct, emerging technology. இதுல தான் சாலிட் ஸ்டேட் பேட்டரிகள், அப்புறம் லித்தியம் சல்ஃபர் பேட்டரிகள் எல்லாம் வருது. ஆனா உங்க தேர்வுக்கு மிக முக்கியமானது அதோட செயல்பாட்டை அடிப்படையாக கொண்ட வகைப்பாடு தான்.
Primary, secondary, reserve.
ஆமா, இந்த மூணு தான்.
சரி, அது விரிவாக பார்ப்போம். முதல்ல பிரைமரி பேட்டரிகள். நம்ம டிவி ரிமோட்ல போடுற பேட்டரி மாதிரி தானே, யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட வேண்டியது.
அதேதான். இவற்றை ஒரு முறை மட்டுமே பயன்படுத்த முடியும், ரீசார்ஜ் செய்யவே முடியாது.
அதுக்கு காரணம்?
காரணம், உள்ளே நடக்கிற கெமிக்கல் ரியாக்ஷன் ஒரு வழிப்பாதை மாதிரி, அது மீள முடியாதது. அதாவது இர்ரிவர்சிபிள். ஒரு முறை ரியாக்ட் ஆயிடுச்சுன்னா அவ்வளவுதான். டார்ச் லைட்ல பயன்படுத்துற ட்ரை செல் இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம்.
அப்போ செகண்டரி பேட்டரிகள் நம்ம மொபைல் ஃபோன் பேட்டரி மாதிரி திரும்ப திரும்ப சார்ஜ் பண்ணிக்கலாம்.
மிகச்சரி. அதனால தான் இத ஸ்டோரேஜ் பேட்டரி அல்லது சேமிப்பு மின்கலம்னு சொல்றோம். இங்க நடக்கிற கெமிக்கல் ரியாக்ஷன் வந்து மீள்தன்மை கொண்டது, ரிவர்சிபிள்.
ஓகே.
இது ரெண்டு விதமா வேலை செய்யும். நம்ம போனை யூஸ் பண்ணும்போது, அதாவது டிஸ்சார்ஜ் ஆகும்போது, அது ஒரு கால்வானிக் செல் மாதிரி செயல்பட்டு வேதி ஆற்றலை மின்னாற்றலா மாத்தும்.
அப்போ சார்ஜ் போடும்போது? பேர்லயே ரிசர்வ்னு இருக்கு.
ஆமா, இது ஒரு ஸ்பெஷல் கேஸ். இதுல எலக்ட்ரோலைட் மாதிரி ஒரு முக்கியமான பாகத்தை தனியா பிரிச்சு வச்சிருப்பாங்க.
எதுக்காக அப்படி?
பேட்டரிய பல வருஷங்களுக்கு சேமிச்சு வைக்கலாம். எப்போ தேவையோ அப்போதான் அந்த எலக்ட்ரோலைட்டை ஆக்டிவேட் பண்ணி யூஸ் பண்ணுவாங்க. ராணுவ தளவாடங்கள்ல இது பயன்படும். மேக்னீசியம் வாட்டர் ஆக்டிவேட்டட் பேட்டரி இதுக்கு ஒரு உதாரணம்.
அருமை. இந்த அடிப்படைகள் தெளிவா புரிஞ்சிடுச்சு. இப்போ செகண்டரி பேட்டரிகள்ல முதல் உதாரணமான லெட் சேமிப்பு மின்கலத்தை பத்தி பார்க்கலாம். இதுதான் நம்ம கார், பஸ், இன்வெர்டர் எல்லாத்துலயும் இருக்கிற பெரிய ஹெவியான பேட்டரி இல்லையா?
ஆமாம், இதுதான் அந்த ஹெவி டியூட்டி வேலைக்காரன். இதன் அமைப்பு ரொம்ப எளிமையானது. ஆனோட், அதாவது நெகட்டிவ் எலக்ட்ரோட், சுத்தமான லெட் தகடுகளால் ஆனது.
பிபி.
ஆமாம், பிபி. கேத்தோட், அதாவது பாசிட்டிவ் எலக்ட்ரோட், let dioxide பூசப்பட்ட let தகடுகளால் ஆனது, பிபிஓ டூ.
சரி.
இந்த ரெண்டு தகடுகளையும் பிரிச்சு வைக்க நடுவுல ஒரு இன்சுலேட்டர் இருக்கும். இந்த முழு அமைப்பும் முப்பத்தெட்டு சதவீதம் சல்ஃபியூரிக் அமில கரைசல்ல H two S O ஃபோர்ல மூழ்கியிருக்கும்.
சரி, இப்ப இதோட செயல்பாடு. நம்ம காரை ஸ்டார்ட் பண்ணும்போது, அதாவது பேட்டரி டிஸ்சார்ஜ் ஆகும்போது உள்ள என்ன கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்குது?
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, டிஸ்சார்ஜ் ஆகும்போது ஆனோட்ல இருக்கிற லெட், கேத்தோட்ல இருக்கிற let dioxide ரெண்டுமே சல்ஃபியூரிக் அமிலத்தோட வினை புரிந்து லெட் சல்ஃபேட்டா, அதாவது பிபிஎஸ்ஓ ஃபோரா மாறுது.
ரெண்டுமேவா?
ஆமாம், ரெண்டு பக்கமும் கிட்டத்தட்ட ஒரே பொருள் படிய ஆரம்பிக்குது.
ஒரு நிமிஷம். டிஸ்சார்ஜ் ஆகும்போது ரெண்டு எலக்ட்ரோடும் லெட் சல்ஃபேட்டா மாறுதுன்னு சொன்னீங்க. ரெண்டுமே ஒரே பொருளா மாறிட்டா அப்புறம் எப்படி சார்ஜ் பண்ணும்போது பழைய நிலைக்கு திரும்ப போகும்? அது எனக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
சமத்காரான கேள்வி. இதுதான் இங்க இருக்கிற முக்கியமான விஷயம். ரெண்டு பக்கமும் let sulphate படிஞ்ச பிறகு மின்னழுத்த வேறுபாடு குறைஞ்சிரும். அதனால பேட்டரியால கரண்ட் கொடுக்க முடியாது. அப்பதான் பேட்டரி டெட் ஆயிடுச்சுன்னு சொல்றோம்.
ஓஹோ.
நாம ரீசார்ஜ் பண்ணும்போது வெளியில இருந்து கரண்ட் கொடுத்து இந்த ரியாக்ஷனை அப்படியே ரிவர்ஸ்ல தள்ளுறோம். இது ஒரு எலக்ட்ரோலைட்டிக் செல் செயல்பாடு.
அப்போ அந்த let sulphate திரும்பவும்?
ஆமா, ஆனோட்ல படிஞ்ச let sulphate மீண்டும் லெட்டாகவும் கேத்தோட்ல படிஞ்ச லெட் டை ஆக்சைடாகவும் மாறும். இழந்த சல்ஃபியூரிக் அமிலமும் திரும்ப உருவாகிடும்.
ஓ, அப்போ சல்ஃபியூரிக் ஆசிடோட அடர்த்தி ஒரு இண்டிகேட்டர் மாதிரி செயல்படுது. அடர்த்தி ஒன் பாயிண்ட் டூ கிராம் எம்எல்க்கு கீழே போனா சார்ஜ் போடணும்னு அர்த்தம், சரிதானே?
மிகச்சரி.
இதோட நன்மைகள்னு பார்த்தா இது ரொம்ப விலை கம்மி, அதிக கரண்ட் கொடுக்கும். ஆனா குறைகள்?
முக்கியமான குறை, இதோட எடை ரொம்ப கனமா இருக்கும். அதனால போர்ட்டபிள் டிவைஸ்களுக்கு சரி வராது.
ஆமா.
இன்னொன்னு, இதுல லெட் இருக்கிறதால இத சரியா ரீசைக்கிள் பண்ணலனா பெரிய சுற்றுச்சூழல் பாதிப்பை ஏற்படுத்தும்.
Let battery காருக்குள்ள இருக்கிற வரைக்கும் அதோட எடை ஒரு பிரச்சனை இல்ல. ஆனா அதே கையில தூக்கிக்கிட்டு போகணும்னு நினைச்சா அதுக்கு தான் அடுத்த தலைமுறை பேட்டரிகள் தேவைப்பட்டுச்சு. அதுல முக்கியமானது தான் இந்த nickel cadmium battery.
Nickel cadmium battery.
Nickel கேட்மியம்னு சொன்னதும் எனக்கு நைன்டிஸ்ல வந்த வீடியோ கேம் ஞாபகம் வருது. நாலு பேட்டரி போட்டு கொஞ்ச நேரம் விளையாடுவோம், தீர்ந்துட்டா திரும்ப சார்ஜ் போட எட்டு மணி நேரம் ஆகும்.
<laughs> ஆமாமா, அது ஒரு காலம். நிக்கல் கேட்மியம் பேட்டரியோட அமைப்புல ஆனோடா கேட்மியம், அதாவது சிடி இருக்கும்.
ஓகே.
கேத்தோட nickel dioxide N I O two based இருக்கும். இங்க எலக்ட்ரோலைட்டா பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு K O H பயன்படுத்துறாங்க.
இங்க டிஸ்சார்ஜ் ஆகும்போது என்ன நடக்குது?
டிஸ்சார்ஜ் ஆகும்போது ஆனோட்ல இருக்கிற கேட்மியம் கேட்மியம் ஹைட்ராக்சைடாவும் கேத்தோட்ல இருக்கிற நிக்கல் டை ஆக்சைடு நிக்கல் ஹைட்ராக்சைடாவும் மாறும். ரீசார்ஜ் பண்ணும்போது இதுவும் அப்படியே ரிவர்ஸ்ல நடக்கும்.
உங்க பாடக்குறிப்புகள்ல இது சுமார் நாலு புள்ளி நாலு வோல்ட் உருவாக்கும்னு இருக்கு. ஆனா ஒரு தனி என்ஐசிடி செல் ஒன்னு புள்ளி ரெண்டு முதல் ஒன்னு புள்ளி நாலு வோல்ட் வரை தான் கொடுக்கும். பல செல்களை இணைக்கும் போதுதான் அதிக வோல்டேஜ் கிடைக்கும். இத மாணவர்கள் ஒரு கூடுதல் தகவலா நினைவில் வச்சுக்கலாம்.
ஆமா, அது ஒரு முக்கியமான பாயிண்ட்.
Let பேட்டரியை விட இதுல என்ன நன்மை?
இது அளவில் சிறியது, எடை குறைவு, ஆயுட்காலமும் அதிகம். ஆனா ஒரு பெரிய குறை இருக்கு.
என்னது?
கேட்மியம் ஒரு கனமான நச்சுத்தன்மை வாய்ந்த உலோகம். அதனால சுற்றுச்சூழலுக்கு ரொம்ப ஆபத்தானது. இதனால தான் இப்போ நிக்கேட் பேட்டரிகளை படிப்படியா கைவிட்டுட்டாங்க. இது லெட் பேட்டரியை விட விலையும் அதிகம்.
சரியே. அப்போ நம்ம கனமான லெட் பேட்டரியில இருந்து கொஞ்சம் போர்ட்டபிளான ஆனா நச்சுத்தன்மையில் வாய்ந்த நிக்கெட் பேட்டரிக்கு வந்தோம். ஆனா இன்னைக்கு நம்ம பயன்படுத்துற ஸ்மார்ட் போன்கள் ரொம்ப மெலிசா, லைட் வெயிட்டா இருக்கு. இது ரெண்டு பேட்டரியாலையும் சாத்தியம் இல்ல. இங்கதான் லிதியம் பேட்டரி உள்ள வருது, இல்லையா?
எக்ஸாக்ட்லி. லிதியம் தான் மொபைல் புரட்சிக்கு அடித்தளம் போட்ட ஒரு விஷயம்.
ஏன், அதுல அப்படி என்ன ஸ்பெஷல்?
தனிம வரிசை அட்டவணையிலேயே லிதியம் தான் ரொம்ப லேசான உலோகம். அதனால ரொம்ப சின்ன இடத்துல அதிக ஆற்றலை சேமிக்க முடியுது. இதைத்தான் நாம ஹை எனர்ஜி டென்சிட்டின்னு சொல்றோம்.
ஓ.
உங்க சிலபஸ்ல கொடுத்திருக்கிற உதாரணம் ஒரு solid state battery.
Solid state பேட்டரியா? அப்படின்னா என்ன? அதுல எலக்ட்ரோலைட் திரவமா இருக்காதா?
அதுல திரவ எலக்ட்ரோலைட்டுக்கு பதிலா ஒரு திடமான பாலிமர் பொருளை பயன்படுத்துவாங்க. இதுல என்ன பெரிய அட்வான்டேஜ்னா பாதுகாப்பு அதிகம்.
எப்படி?
திரவம் கசிறதுக்கோ தீ பிடிக்கிறதுக்கோ வாய்ப்பு ரொம்ப குறைவு. இந்த வகை பேட்டரியில ஆனோடா லித்தியம் உலோகமும் கேத்தோடா டைட்டானியம் டைசல்ஃபைடும், அதாவது டிஐஎஸ் டூ செயல்படுது.
இதோட செயல்பாடு எப்படி இருக்கும்?
இதை ஒரு பயணம் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. டிஸ்சார்ஜ் ஆகும்போது லித்தியம் அயானிகள், அதாவது எல்ஐ பிளஸ், ஆனோடுங்கிற தன்னோட வீட்ல இருந்து கிளம்பி திட எலக்ட்ரோலைட் வழியா பயணம் செஞ்சு கேத்தோடுங்கிற இடத்துக்கு போகுது.
இந்த அயனிகளோட பயணம் தான் நமக்கு மின்சாரம்.
ஆமாம், நாம போனுக்கு சார்ஜ் போடும்போது வெளியில இருந்து ஒரு சக்தியை கொடுத்து இந்த அயனிகள் எல்லாம் திரும்பவும் ஆனோட்டுக்கே, அதாவது அதோட வீட்டுக்கே அனுப்பி வைக்கிறோம். இந்த சுழற்சி தான் திரும்ப திரும்ப நடக்குது.
ரொம்ப அருமையான விளக்கம். இதுவரைக்கும் நாம பார்த்தது எல்லாமே வேதி ஆற்றலை சேமிச்சு வச்சு தேவைப்படும்போது மின்சாரமா மாத்துற டிவைஸ்கள். ஆனா எரிபொருள் மின்கலன்கள், அதாவது ஃபியூவல் செல்ஸ், இதிலிருந்து முற்றிலும் மாறுபட்டதுன்னு சொல்றாங்க. அது ஒரு மினி பவர் பிளான்ட் மாதிரி. உண்மையா?
ஆமா, இது ஒரு மிகச்சரியான ஒப்பீடு. ஃபியூவல் செல் ஆற்றலை சேமிச்சு வைக்காது, அது ஆற்றலை உற்பத்தி செய்யும்.
உற்பத்தி செய்யுமா?
ஆமா, நீங்க எரிபொருளையும் ஆக்சிஜனையும் தொடர்ந்து கொடுத்துட்டே இருந்தா அது மின்சாரத்தை உற்பத்தி செஞ்சுட்டே இருக்கும். அதாவது எரிபொருள் பிளஸ் ஆக்சிஜன் ஈக்குவல் டு ஆக்சிஜனேற்ற பொருட்கள் பிளஸ் மின்சாரம். இதுல எரிப்பு, அதாவது கம்பஷன் கிடையாது. அதனால புகையோ மாசோ வராது.
இதுக்கு ஹைட்ரஜன் ஆக்சிஜன் எரிபொருள் மின்கலன் தான் ரொம்ப பிரபலமான உதாரணம்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதோட அமைப்பு எப்படி இருக்கும்?
அதுல பிளாட்டினம் மாதிரி விலை உயர்ந்த வினையூக்கிகள் பூசப்பட்ட நுண்துளை கார்பன் எலக்ட்ரோட்கள் இருக்கும். ஒன்னு ஆனோட், இன்னொன்னு கேத்தோட். நடுவுல K O H மாதிரி ஒரு எலக்ட்ரோலைட் இருக்கும்.
சரி.
ஆனோட் வழியா ஹைட்ரஜன் வாயுவையும் கேத்தோட் வழியா ஆக்சிஜன் வாயுவையும் செலுத்துவோம்.
அப்போ என்ன நடக்கும்?
ஆனோட்ல இருக்கிற பிளாட்டினம் வினையூக்கி ஹைட்ரஜனை பிரிச்சு எலக்ட்ரான்களை தனியாகவும் புரோட்டான்களை தனியாகவும் ஆக்கும். இந்த எலக்ட்ரான்கள் வெளிப்புற சுற்று வழியா ஓடி மின்சாரத்தை உருவாக்கும்.
ஓகே.
கேத்தோட்ல இந்த எலக்ட்ரான்களும் புரோட்டான்களும் நாம செலுத்துற ஆக்சிஜனும் ஒன்னா சேர்ந்து தூய்மையான நீரா H two ஓவா வெளியேறும்.
ஒரு நிமிஷம். ஆக வெளியில வர்றது வெறும் தண்ணி மட்டும்தான். அப்போ இதுல மாசுபாடுங்கிற பேச்சுக்கே
இடமே இல்ல. அதான் இதோட மிகப்பெரிய பிளஸ். இதோட செயல்திறன் எழுபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் இருக்கும்.
எழுபத்தஞ்சு சதவீதமா? நம்ம பெட்ரோல் இன்ஜினை விட ரொம்ப அதிகம்.
ரொம்ப ரொம்ப அதிகம். நம்ம பெட்ரோல் இன்ஜினோட செயல்திறனே இருபத்தஞ்சு முப்பது சதவீதம் தான். இதோட இன்னொரு பெரிய நன்மை விண்வெளி பயணங்கள்ல இருக்கு.
அது எப்படி?
யோசிச்சு பாருங்க, ராக்கெட்ல ஒவ்வொரு கிலோ எடைக்கும் பல லட்சம் செலவாகும். நீங்க மின்சாரத்துக்கு ஒரு ஜெனரேட்டரையும் குடிக்கிறதுக்கு தண்ணீரையும் தனித்தனியா எடுத்துட்டு போறதுக்கு பதிலா மின்சாரத்தை உருவாக்கும் போதே பை ப்ராடக்டா சுத்தமான குடிநீர் கிடைச்சா எப்படி இருக்கும்?
அட, இது ஒரு கேம் சேஞ்சராச்சே.
ஆமா, இது விண்வெளி பயணத்துல ஒரு பெரிய புரட்சி.
இது கேட்கவே பிரமிப்பா இருக்கு. ஆனா இவ்ளோ நன்மைகள் இருந்தும் ஏன் இது நம்ம கார்கள்ல பரவலா பயன்படுத்தல? நிச்சயம் குறைகள் இருந்தாகணும்.
முக்கியமான குறைகள் இருக்கு. ஒன்னு, பிளாட்டினம் மாதிரி விலை உயர்ந்த வினையூக்கிகள் தேவைப்படுது. அதனால இதோட விலை ரொம்ப அதிகம்.
சரி.
ரெண்டாவது, ஹைட்ரஜன் வாயுவை அதிக அழுத்தத்துல சேமிச்சு வச்சு கையாள்றது ரொம்ப சவாலான, ஆபத்தான விஷயம். அதனால தான் இப்போதைக்கு விண்கலங்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் மாதிரி மிக முக்கியமான இடங்கள்ல மட்டும்தான் இதை பயன்படுத்துறாங்க.
ஆக இன்று நாம பேட்டரிகளோட உலகத்துல ஒரு ஆழமான பயணத்தை மேற்கொண்டோம். கார்களை இயக்குற கனமான லெட் ஆசிட் வேலைக்காரன்ல ஆரம்பிச்சு, நம்ம பழைய கேஜெட்களை இயக்கிய என்ஐசிடி, இன்னைக்கு உலகத்தையே நம்ம பாக்கெட்ல கொண்டு வந்த லித்தியம் பேட்டரிகள், கடைசியா எதிர்காலத்துக்கான ஒரு சுத்தமான ஆற்றல் மூலமான எரிபொருள் மின்கலங்கள் வரைக்கும் பார்த்தோம்.
ஆமா, இந்த கலந்துரையாடலிலிருந்து நீங்க தேர்வுக்காக நினைவில் கொள்ள வேண்டிய முக்கிய கருத்துக்கள்: ஒவ்வொரு பேட்டரியிலும் ஆனோடு மற்றும் கேத்தோடின் பங்கு என்ன, மீளத்தன்மை மற்றும் மீள முடியாத வினைகளுக்கு இடையிலான வேறுபாடு என்ன,
ஒரு பேட்டரியின் வேதிப்பொருட்களும் அதன் அமைப்பும் அதன் பயன்பாட்டை எப்படி தீர்மானிக்கிறது என்பதும் கூட.
கரெக்ட். இந்த அடிப்படைகளை புரிஞ்சுக்கிட்டா நீங்க எந்த கேள்விக்கும் எளிதா பதிலளிக்கலாம்.
இறுதியாக உங்களுக்கான ஒரு சிந்தனை. லெட் ஆசிட் பேட்டரியோட சுற்றுச்சூழல் பிரச்சனை, லித்தியம் பேட்டரியோட விலை, எரிபொருள் மின்கலத்தோட பாதுகாப்பு சவால்கள்னு எல்லாத்தையும் பார்த்தோம். ஒரு எதிர்கால பொறியாளரா ஒரு பசுமையான கிரகத்துக்காக அடுத்த தலைமுறை பேட்டரிகளை வடிவமைக்கும் போது நீங்க எந்த காரணிக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க? அது அதிக ஆற்றலை சேமிப்பதா, விலை குறைவாயிருப்பதா, பாதுகாப்பானதா அல்லது சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பில்லாததா? இத சிந்திச்சு பாருங்க. உங்கள் தேர்வுக்கு வாழ்த்துக்கள்.